கேக்குறியா? அவனுக்கு பிச்சைக்காரனா நடிச்சு நம்ம பணம் சம்பாதிச்சானுங்க.
பணம் 250 கோடி, 300 கோடி.
ஆமா.
பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கிறான்.
Dhanush-க்காக தான் எதிர்பார்த்தோம். அவங்க குழந்தைங்களா இருந்தது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படமெல்லாம் நல்லா இருக்கு.
ஆனா பணம் வேணான்னுவானுங்க.
அவனுக்கு பிச்சைக்கார மாதிரி நடிச்சுட்டு நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டாங்க.
பார்க்கலாம், பரவாயில்ல, பார்க்குது, கொஞ்சம் போர் அடிக்குது. கொஞ்சம் ஒர்த் தான், பார்க்கலாம்.
நல்லா இல்ல.
ரொம்ப நல்லா இருக்கு சார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார். ரொம்ப நல்லா Dhanush-ஓட ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. படம் ஃபுல்லா சூப்பர்.
கீசிங் எல்லாமே டேரக்ட் கிரேட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுண்ணா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்குடா, 10 வாட்டி பார்க்கலாம்.
10 வாட்டி பார்க்கலாம்.
ஆமா.
என்ன அது கதை? இடைவெளிக்கு அப்புறம் எப்படி இருந்தது? இடைவெளிக்கு முன்னாடி?
கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, ஆனா ஓகே. மியூசிக் நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆஃப் ஆச்சு. மியூசிக் பாட்டு ஒண்ணுதான் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பர். Dhanush வேற லெவல், Dhanush வேற லெவல்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பக்கா, ரெண்டாவது ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போகுது. லாஸ்டா ஏதாச்சும் பண்ணுவார்னு பார்த்தோம் கதையில, சாதாரணமா முடிச்சிட்டாரு. அது மியூசிக்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பரவாயில்ல, ஆவரேஜ் தான், ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஓகே தான். Thank you.
படம் நல்லா சூப்பரா இருக்குண்ணா. Dhanush வந்து நல்லா நடிச்சிருக்கு, நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. படம் நல்லா பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி? நீங்க என் கூட தானே பாத்தீங்க?
நானா சும்மா போர் அடிக்குதுன்னு வந்தோம். வாய்ப்பு இல்லை. நல்லா தான் பண்ணிக்கிறேன். அவங்களும் நல்லா தான் பண்ணிக்கிறாங்க குப்பையில.
செம்மையா இருக்கு ப்ரோ. ப்ரோ இந்த Dhanush ஆக்டிங் செம்மையா இருக்கு ப்ரோ, செம்மையா. அது படம் பார்த்துல.
ஓகே தான் ப்ரோ, நல்ல கான்செப்ட். Dhanush வச்சு எடுத்ததால தான் இந்த படம் நல்லா இருக்கு. ஓகே, கரெக்டான சுச்சுவேஷன் ப்ரோ. ஏழைங்களை பத்தி அந்த பிச்சைக்கார எல்லா கான்செப்டையும் வச்சும் நம்ம Dhanush-ஆல மட்டும் தான் எடுக்க முடியும். வேற யாராலையும் நடிக்க முடியாது. Dhanush-ஆல மட்டும் தான் இந்த மாதிரிலாம் நடிக்க முடியும். ஓகே தான் ப்ரோ. இந்த பிச்சைக்கார கான்செப்ட் வந்து ரொம்ப அது மாதிரி அசுரனு இந்த மாதிரி வந்து கான்செப்ட்ல வச்சு ரொம்ப எடுக்கிறதுல இந்த Dhanush மட்டும் தான் முடியும், வேற யாராலையுமே முடியாது. எது? ஓகே ஓகே, அவங்க கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. அவங்க வந்து ரொம்ப சீனா போடாம கரெக்டா நடிச்சிருக்காங்க.
இந்த படத்துக்கு என்ன பொசிஷன் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்லுது?
ப்ரோ? ஒரு ஃபேமிலியா வந்து நம்ம ஃபேமிலியாவும் எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய நல்ல ஒரு படம் ப்ரோ. இது கான்செப்ட் நல்லா இருக்கு, ஓகேங்களா? பிச்சைக்காரன்னு ஒரு ஆளாவும் தெரியணுன்றது ஒரு நல்ல கான்செப்டோட இது பண்ணியிருக்காங்க. படம் ஓகே தான், எனக்கு தெரிஞ்சு சாட்டிஸ்ஃபைட் தான். எல்லாரும் ஒரு கடமைக்கு வந்து பாக்குறாங்க, ஆனா கான்செப்டோட பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த படம்.
பரவாயில்ல, ஓகே.
பரவாயில்ல. எப்படின்னா நல்லா தான் இருக்கு. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நான் எதுவுமே எதிர்பார்க்கல, படமே தெரியாது. ஸோ அப்படியே புக் பண்ணேன், செக் பண்ண நல்லா இருந்துச்சு.
ஏன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் Dhanush கேரக்டர் எப்படி இந்த படத்துல?
நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ, சூப்பராகவே பண்ணியிருக்காரு.
Second half?
Comparatively first half நல்லா இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃபோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துக்கு டியூரேஷன் அதிகமா இருக்குல்ல, அதை பத்தி என்ன?
இல்ல, அவ்வளோலாம் தெரியல ப்ரோ, நல்லா தான் bro போச்சு படம்.